மத்திய அரசு இந்திய பட்டய கணக்காளர்களை சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்டய கணக்காளர்களாக முன்னேற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது. சி தே ஜி ராமசுவாமி தகவல். சி தே மாணவர்கள் என்றழைக்கப்படும் பட்டய கணக்காளர் மாணவர்களுக்கான தேசிய அளவிலான மாநாட்டை இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் ஐஎஸ்சிஏஐ கோவையில் இரண்டு நாட்கள் நடத்துகின்றது. அறிவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை கருப்பொருளாக கொண்டு விதை வித் ஏஐ எனும் தலைப்பில் இந்த மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. இதில் பசுமை மற்றும் நீர் மேலாண்மை அமைப்பான சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலரும் பிரபல பிரிக்கால் நிறுவனத்தின் தலைவருமான வனிதா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் சி ஏ ஜி ராமசுவாமி கௌரவ விருந்தினராக பங்கேற்று அவருடன் சேர்ந்து இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார். இவர்களுடன் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் சி ஏ ஆர் சதீஷ், சிகாஸ் அமைப்பின் தலைவர் சி தே கே முத்துக்குமார், செயலாளர் சி தே தங்கவேல், மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் துணைத் தலைவர் சி ஏ சூர்வாஜித் எஸ் கிருஷ்ணன் மற்றும் பலரும் துவக்க விழாவில் பங்கேற்றனர். இந்த இரண்டு நாள் தேசிய மாநாட்டில் ஆயிரத்து முன்னூறு சி தே மாணவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்வில் பல தொழில்நுட்ப அமர்வுகள், ஊக்கமூட்டும் அமர்வுகள், கலாச்சார நிகழ்வுகள், சிறப்பு அமர்வுகள் மற்றும் நிறைவு விழா ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த மாநாட்டின் துவக்க விழாவின் போது இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் சி ஏ ஜி ராமசுவாமி அவர்கள் பேசுகையில், இந்தியாவில் இன்று நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பட்டய கணக்காளர்கள் உள்ளனர் என்றும், மேலும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் சி ஏ படித்து வருகின்றனர் என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து National C A Students Conference two thousand twenty five விதை அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதில் இப்போ எங்களோட past president C A G Ramasamy sir வந்திருக்கார் and branch chairman R Sathish sir இருக்கார், பிரான்ச் செக்ரட்டரி எம் தங்கவேல் சார் இருக்கார் and branch vice chairman Sarvajit S Krishnan and committee members எல்லாரும் இங்கே இருக்கும். ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் இந்த எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். அதுக்காக இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நாங்கள்.
Good morning to all of you. கோயம்புத்தூரில் இந்த ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ப்ரொஃபஷனுங்கிறது இன் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொஃபஷன். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ Income Tax Act twenty twenty five எல்லாம் வரப்போகுது.